அனைவருக்கும் வணக்கம். PS Iyer சமையல் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம தமிழக பாரம்பரிய ஒரு டிஃபன் வகை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் உடனே சொல்லக்கூடியது வந்து இட்லி சாம்பார். இதை தான் உடனே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இட்லி வந்து நம்ம குடும்பத்தோடு ஒன்றி போன ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு வகை. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லை, நைட்டு கூட நிறைய பேர் இட்லி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த இட்லிக்கு ரொம்ப சுவையான டேஸ்டான ஒரு சாம்பார் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து ஒரு குக்கரில் துவரம்பருப்பை நல்லா அலம்பி, அதாவது ஒரு டம்ளர் துவரம்பருப்பை அலம்பி போட்டு அதில் ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி, ப்ரௌன் கொண்டக்கடலை இதையும் ஊற வச்சதை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பருப்போடு போட்டு ஒரு 3/4 பங்கு வேகிற அளவுக்கு என்ன பண்ணுறோம், அதை வந்து நல்லா வேக விடுறோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு நல்ல அதை வந்து ஒரு 3/4 பங்கு வேக வைக்கிறோம். இப்போ அதில் போடுறதுக்கு உண்ட காய்கறிலாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னா தக்காளி, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு சின்ன சவுச்சவ், அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு குடமிளகா. இதை வந்து டேஸ்ட் கொடுக்கும் இட்லி சாம்பாருக்கு. இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ அந்த பருப்பு 3/4 பங்கு வெந்த பிறகு இந்த காய் நறுக்கி வச்ச காய் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த குக்கரில் போடுறோம். போட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி அதை நல்லா வேக வைக்கணும். இப்போ நம்ம அதை வந்து காய் எல்லாத்தையும் அந்த குக்கரில் போடுறோம். எல்லா காய்கறியும் அதில் போடுறோம். நல்லா போட்டு ஒரு கிளறு கிளறணும். நல்லா அடிவட்ட ஒரு கிளறு கிளறிட்டு அதில் வந்து நம்ம இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா 5 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போது இதில் செய்து காட்டுறேன். 5 பேர் சாப்பிடக்கூடிய இட்லி சாம்பார் இப்போ இதில் நான் செய்து காட்டுறேன். இதை வந்து சாம்பார் தூள், அதாவது மிளகாய் தூள், சிவப்பு மிளகாயும் மல்லித்தூளும் சேர்ந்த காரப்பொடி, இதையும் ஒரு ஸ்பூன் அதில் போடுறேன். நிறைய போட வேணாம், ஒரு ஸ்பூன் போட்டால் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு குக்கரை மூடி வச்சிட போகிறோம். மூடி வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் விடலாம். குக்கரை மூடி வச்சிட்டோம். ஒரு 3 to 4 whistle விட்டு இந்த சாம்பாரை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அதில் சிறிது பெருங்காயத்தூளை போட்டு நல்ல ஒரு கலக்கு கலக்கிறோம். நல்ல இட்லி சாம்பார் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் அது இட்லி மேலே நிறைய அப்படியே ஊற்றி இட்லியை கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மேலே சாம்பார் அப்படியே போட்டு ஊற வச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இட்லி சாம்பார் பிரியர்களாக இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த இட்லி சாம்பார் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் அதில் நம்ம இட்லி மேலேயே சாம்பாரை ஊற்றி சாப்பிட முடியும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. சாப்பிட்ற அளவுக்கு இப்போ ஏதுவாயிடுச்சு இந்த இட்லி சாம்பார். இது மேலே நம்ம கொத்தமல்லியை தூவுறோம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா இந்த இட்லி சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்கும், அருமையான வாசனையாக இருக்கும். சாம்பார் வாசனை பக்கத்து வீடு வரைக்கும் வரும். இப்போது நம்ம இதில் தாளித்து கொட்ட போகிறோம். எப்போவுமே இட்லி சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் தான் வந்து தாளித்து கொட்டணும். அப்போ தான் நல்ல சாம்பார் வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு சின்ன வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறோம். கடுகு, உடைச்ச உளுத்தம்பருப்பு அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெடிக்க விடணும். இந்த உளுத்தம்பருப்பு நல்ல பொன்னிறமான கடுகு நல்லா வெடித்த பிறகு கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா தாளித்து அதில் கொட்டிடணும். கருவேப்பிலை பாருங்கள் பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ அதை தாளித்து நம்ம அதில் கொட்டிடுறோம். கொட்டி ஒரு கலக்கிட்டு இட்லி ஒரு 4 இட்லி போட்டு சாம்பாரை அது மேலே அப்படியே ஊற்றி 2-3 கரண்டி சாம்பாரை அதில் ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வழக்கமாக 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்றவங்களே வந்து இந்த சாம்பார்னால 10 இட்லி சாப்பிடுவாங்க. அப்போ 10 இட்லி சாப்பிட்றவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த இட்லிக்கு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்து இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய இந்த கருத்துக்களை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது PS Iyer சமையல் யூடியூப் சேனல். நன்றி, நன்றி, நன்றி.